Thank <laughs> மைக் எடுத்து சென்னகத்திய சாஞ்சிரானி அண்ணியர் மைக் எடுத்து चलेंगेப்பா வாழ்க சென்னகத்திய சாஞ்சிரானி அண்ணியர் சென்னகத்திய சாஞ்சிரானி அண்ணியர் இந்த வண்டிக்கு வழி விடுங்க அந்த வண்டிக்கு வழி விடுங்க சென்னகத்திய சாஞ்சிரானி அண்ணியர் சென்னகத்திய அண்ணியர் சென்னகத்திய சாஞ்சிரானி அண்ணியர் பக்கத்தை கட்டி பறந்து போறீங்க இந்த ஓடுங்க கட்டி போறங்க பண்டியர்கள் எங்க இருந்து அண்ணியா வக்கியம்மா அ Yeah எனது நன்றிகளை தெரிவித்துறை உறுப்பினர் தேசிய திராவிட கழகத்தின் மாவட்ட செயலாளர் சசிகுமார் அவர்களுக்கும் கார்த்திகேயன் அவர்களுக்கும் நமது ஜானகீர் அவர்களுக்கும் அனைத்து நன்றிகளையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் அறிவிப்பட்டிருக்கிறேன் இந்த நமக்கு மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல் என்பதை கூடாது இரண்டாயிரத்தி பதினொன்றிலே அம்மாவும் கேப்டனும் அமைத்த வெற்றி கூட்டணியை போல இந்த முறை அண்ணன் பழனிசாமி அவர்களும் இந்த பிரேமலதாவும் அமைத்த இந்த கூட்டணியும் மகத்தான கூட்டணி என்பதை இந்த தேர்தல்கள் முடிவுகள் நிச்சயமாக டெல்லியிலே போய் நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக கூட்டணி தர்மத்தை மதித்து மாபெரும் வெற்றியை இந்த தேர்தலிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் தொகுதிகளையும் வென்றெடுத்து நாளை சரி வேண்டும் இந்த நேரத்தில் எல்லாருக்குமே நான் சொல்றேன் நம்ம வேட்பாளர் வெற்றி பெற்று வந்தால் உறுதியாக உங்களுக்கு என்னெல்லாம் வாக்குறுதிகளை செய்வார் என்பதை இன்னைக்கு நான் மிக மிக முக்கியமானது வந்து காவேரி குண்டாரி இணைப்பு திட்டத்தை வந்து அண்ணன் எடப்பாடியார் காலத்திலே கொண்டு வந்தாங்க திமுக வந்து

தரம் உயர்த்தப்பட்டுள்ளது ஆனால் அதற்கான எந்த விதமான முன்னேற்பாடுகள் இல்லாமல் எந்த வித டெவலப்மெண்டே இல்லாம ஒரு மாநகராட்சியா இருக்கு பனிரெண்டு ஊராட்சிகள் இணைக்கப்பட்டுள்ளது ஆனால் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இன்றைக்கு கிடப்பில் போடப்பட்டுள்ளது நமக்கு ஒரு கருப்பையா வெற்றி பெற்றவுடன் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை உறுதியாக அனைத்து பெண்களுக்கும் கொண்டு வந்து அனைத்து கிராமங்களில் இருக்கின்ற தாய் குலங்களுக்கு நிச்சயமாக நாங்கள் வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்றேன் அதே மாதிரி புதுக்கோட்டை மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை கந்தர்வ கோட்டை பகுதியில இருந்து நீங்க முந்திரி விளைச்சல் அதிகமாக இருக்கிறதுனால முந்திரி தொழிற்சாலையும் ஆலங்குடி பகுதியில் பூ விளைச்சல் அதிகமாக இருக்கிறதுனால சென்ட் ஃபேக்டரியும் கோரிக்கை வச்சிருக்கீங்க இப்ப அமைச்சர் விஜயபாஸ்கரும் நிதியை தொழிற்சாலைகளையும் கொண்டு வந்து படித்த படிக்காத இளைஞர்களுக்கு உறுதியாக வேலை வாய்ப்பை நிச்சயமாக நாங்கள் உருவாக்கி கொடுப்போம் என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதே மாதிரி இந்த மாவட்டத்தில் இரண்டு அமைச்சர்கள் இருக்காங்க ஒருத்தர் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பார்த்தா மெய்யநாதன் ஆனா இந்த இரண்டு பேரும் மக்களுக்கு ஏதாவது செய்தார்களா ஜெயிச்சு வந்த பிறகு மக்களை வந்து சந்தித்தார்களா எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் சமமா தருவான்னு சொன்னாங்க அவருக்கு நீங்க வாய்ப்பு தரும் பொழுது சட்டமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினரும் இணைந்து நம்ம மக்களுக்கு எல்லா திட்டத்தையுமே உறுதியாக கொண்டு வர முடியும் என்பதை நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும் கேப்டன் எப்பவுமே சொல்வார் முடியும் என்பது முட்டாளுக்கான முடியாது என்பது முட்டாளுக்கான வார்த்தை முடியும் என்பதுதான் கேப்டனுடைய வார்த்தை என்பதை யாரும் மறந்துடக் கூடாது நான் ஏன் இதை சொல்றேன்னா இது சாதாரண கூட்டணி இல்லை இந்த கூட்டணி நான் திருச்சியிலேயே பேசுறது போல மூன்று தெய்வங்களின் ஆசீர்வாதத்தோட புரட்சி தலைவர் புரட்சி தலைமை புரட்சி கலை மூன்று தெய்வங்களின் ஆசீர்வாதத்தோடு ஒரு அமோகமான வெற்றியை இந்த தேர்தலிலே நாம் அமைக்க வேண்டும் அண்ணன் எடப்பாடியாரோடு நான் பேசி நிச்சயமாக இந்த கூட்டணிக்கு நம்ம மாபெரும் வெற்றி கூட்டணியை அமைச்சிருக்கோம் கூட்டணி தர்மத்தை எல்லாரும் மதிச்சு நடந்தால் இன்னைக்கு நம்மளை எதிர்த்து போட்டியிடுபவர்கள் ஆளும் சேர்ந்தவர்கள் மறந்துடக் கூடாது மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சியில் இருக்காங்க அவங்க நினைச்ச என்ன வேணாலும் செய்வாங்க அதனால பத்தொன்பதாம் தேதி காலையிலேயே அனைவரும் வாக்கு சாவடிக்கு சென்று முதல் வாக்காக உங்கள் வாக்குகளை கருப்பையா அவர்களுக்கு இரண்டாம் பட்டன் இரட்டை இலை சின்னத்திற்கு தந்து மகத்தான வெற்றியை தரணும் சொல்லி நான் கேட்டுக்கிறேன் தரணும் சொல்லி இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன் ஆமா அவர் என்ன சொல்றாருன்னா நம்ம கருப்பையா நம்ம ஊரு கருப்பையா அப்படின்னு சொல்றாரு அதனாலதான் நான் சொல்றேன் உங்கள் குரலாக டெல்லியிலே எதிரொலிக்கணும் வெற்றி பெற வேண்டும் என்று பார்த்து நான் கேட்டுக்க ஆமா வெற்றி உறுதி வெற்றி உறுதி அதுக்குதான் நான் சொல்றேன் கண்டிப்பாக ஏன்னா கேப்டன் மறைவுக்கு பிறகு நான் எங்கும் வராம இருந்தேன் ஆனா அண்ணா எடப்பாடியார் அவர்கள் நாற்பது தொகுதிக்கும் எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி எல்லா தொகுதிக்கும் நீங்க வரணுமா அப்படின்னு கேட்டார் அண்ணனுடைய வார்த்தையை நான் வந்து மதித்து இன்றைக்கு நாற்பது தொகுதிகளுக்கும் நேரடியாக வந்து எல்லா வாக்காளர்களுக்காகவே நான் வாக்கு கேட்டுக்கிட்டு இருக்கேன் கேப்டன் மகன் விஜய பிரபாகரன் இன்னைக்கு விருதுநகர்ல போட்டியிடுகிறார்

இளைஞர் உங்களுடைய கேப்டன் பிள்ள மக்கள் நிச்சயம் அவருக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க நன்றி வெற்றி அந்த வெற்றியும் சரி நமது நாற்பது தொகுதி வெற்றியும் சரி உங்களுக்கான வெற்றி என்பதை நீங்க யாரும் மறந்துடக் கூடாது ஏனா இது அடிக்கடி சொல்றேன்னா இந்த கூட்டணி சாதாரணம் இல்லை அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் கேப்டனும் அமைச்சர் கூட்டணி சரித்திர வரலாற்று வெற்றியை பெற்ற ஒரு கூட்டணி ஏன்னா யார் யார் கேப்டன் விஜயா அமைந்த மகத்தான ஒரு வெற்றி அமைச்சர் இன்னைக்கு இருபத்தி நாளில் அண்ணன் பழனிசாமி அவர்களும் பிரேமலதாவும் அதே மாதிரி ஒரு கூட்டணி அமைச்சிருக்கும் வருங்காலத்தில் இதுவும் மகத்தான கூட்டணி என்பது உறுதியாக நிறைவேற்றுவோம் அதனால தான் நான் சொல்றேன் கூட்டணி தர்மத்தை மதிப்போம் நாலு இன்னைக்கு நானே கட்சி இருக்கேன் எப்படி ஜெயிப்பீங்கன்னு பத்திரிகைக்காரங்க எல்லாம் என்ன கேட்கிறாங்க அவர்கள் கிட்ட சொன்னது எதிரணியில் இருக்கிறவங்க ஏழு பேரா பத்து பேரான்றது முக்கியம் இல்லை நாலே பேர் இருந்தாலும் எது பலம் வாய்ந்த கூட்டணி மக்கள் விரும்பும் கூட்டணி எது தொண்டர்கள் விரும்பும் கூட்டணி என்பது அதிமுக நாள் எழுத்து தேமுதிக நாளெழுத்து எஸ் டிபிஐ நாள் எழுத்து நாம் அமைச்சிருக்கும் கூட்டணியும் நாலு தேர்தல் முடிவுகள் வரப்போவதும் ஜூன் நான்கு என்பதை நிச்சயமாக ஒரு சரி நாம் படைக்கணும் என் அன்பு தாய் குலங்களே உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெண்ணாக இருந்து நான் சொல்றேன் ஒரு பெண்ணின் கஷ்டத்தை ஒரு பெண்ணு உணர முடியும் என்றைக்கும் கேப்டன் இருந்த வரைக்கும் அவரை நான் பார்த்துக்கிட்டேன் இன்னைக்கு உங்களுக்காக உழைக்க மக்களை தங்க தட்டில் வைத்து காலாட்ட உங்களுக்காக என்னையும் எங்க கட்சி பேரில் விட்டு போயிருக்காரு

சொல்லக்கூடிய ஒரு வெற்றி கூட்டணியாக இந்த கூட்டணி இருக்கிறது என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது பத்தொன்பதாம் தேதி எல்லாரும் போய் ஓட்டு போடுங்க ரெண்டாவது நம்பர் பட்டன் வெற்றி சின்னமா இரட்டை இலை சின்னத்திற்கு மகத்தான வெற்றியை தரணும் இப்போ நான் கேட்கிறேன் ஒரு சொல்லுங்க நம்ம வேட்பாளர் பேர் என்ன அவருடைய வெற்றி சின்னம் என்ன அது வரைக்கும் யாரும் தூங்காதீங்க இன்னைக்கு பத்தொன்பதாம் தேதி அஞ்சு மணிக்கு எல்லாரும் சீல் வச்சு அனைத்து பாக்ஸும் கரெக்டா ஒரு இடத்துல போய் சேர்ந்துருச்சா செக் பண்ணி பூட்டி சீல் வச்ச பிறகு அங்கிருந்து கிளம்பி வாங்க ஏன்னா என்ன வேணா செய்வாங்க இன்னைக்கு மத்திய மாநில அரசுகளை விடக்கூடாது விடக்கூடாது இந்த கூட்டணி சாதாரண கூட்டணி அல்ல பணங்காட்டு நரிகளில் இந்த சலசலப்புகளுக்கெல்லாம் அஞ்சுவதற்கு என்பதை நீங்கள் பாடமாக அவர்களுக்கு புகட்டணும் சொல்லி இந்த நேரத்தில் உங்க எல்லாரையும் பார்த்து கேட்டுக்கிறேன் நாலாம் தேதி வருகின்ற தேர்தல் முடிவுகள் தமிழ்நாட்டை மட்டும் இந்த ஜி அவர்களுக்கு இன்னைக்கு மெஜாரிட்டியோட ஜெயிப்பாரா என்பதே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது ஏன்னா நான் ஒரு கிட்ட ஜெயிச்சாதான் அவர் ஆட்சி அமைக்க முடியும் தமிழ்நாட்டுக்கு வேண்டிய எல்லா திட்டங்களையும் நிச்சயமாக பேசி நம்மளால கொண்டு வர முடியும் நல்ல வாய்ப்பு இருக்கு இந்த வாய்ப்பை தவற விட்டாதீங்க சிந்திங்கள் கடவுள் ஆரறிவு படித்தது சிந்திப்பதற்காக அதுவும் இன்னைக்கு புதுக்கோட்டை மக்கள் உங்களுக்கு சிந்திக்க தெரியும் நல்லபடியாக சிந்திச்சு உங்கள் வாக்குகளை பொன்னான வாக்குகளை இரட்டை சின்னத்திலே தந்து மகத்தான வெற்றியை தந்து கருப்பையா அவர்கள் வெற்றி பெற்று என்ற செய்தியை தர வேண்டும் என்று எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன் வெற்றியை தருவீங்களா இரட்டை இலைக்கு வாய்ப்பு தருவீங்களா கரும்பையாவை வெற்றி பெற செய்வீர்களா என்னுடைய சகோதர அமைச்சர் விஜயபாஸ்கரும் நம்முடைய பார்லிமெண்ட் கருப்பையாவும் சட்டமன்றமும் நாடாளுமன்றம் இணைந்து வேலை பார்த்தா இங்க எல்லாமே நடக்கும் அதோடு எங்கள் மாவட்ட கழக செயலாளர்கள் சசிகுமார் கார்த்திகேயன் நம்மளுடைய அனைத்து ஒன்றியம் நகரம் பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லா கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி கொடுத்தது தான் நீங்க செய்ய வேண்டியது ஒரே வேலை பத்தொன்பதாம் தேதி போய் இரண்டாவது பட்டனுக்கு ஒரு பிரஸ் பண்ணி வெற்றி பெற செய்யணும் துளர்ச்சி கூட வாசம் மாறும் மாறியதாக வரலாறு எனவே இந்த கூட்டணி சார்பாக கொடுத்த வாக்குகள் கொடுத்ததுதான் உங்களுக்காக இந்த கூட்டணியில நாற்பதையும் அனைத்து கட்சியை சேர்ந்த எல்லோருக்கும் இருகரம் கூப்பி எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு என்னை காத்திருக்கும் என் தாய் குலங்கள் அனைவருக்குமே என் இருகரம் கூப்பி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நிச்சயமாக மீண்டும் வருவேன் வெற்றி விழா கொண்டாட்டத்தில் உங்களோடு இணைந்து வெற்றி வேட்பாளர்களோடு எனக்கு தரணும் அடுத்த நிமிஷம் நமது அன்பு சகர் விஜயபாஸ்கர் அவர்களுக்கு நான் போன் பண்ணி வாழ்த்துக்களை கருப்பையா அவர்களுக்கு வாழ்த்துக்களை தலைப்போன்ல சொல்லணும் சரியா அதனால பல பல திட்டங்களை திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க இன்னும் கொடுக்க உங்களுக்காக உழைக்க நமது வேட்பாளர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்று கூறி நிச்சயமாக நாளும் நமது நாற்பதும் நமது நாளை நமது என்று கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்